ஆறுமுகசாமி விருத்தம். இதை கேட்டாலே முருகன் அருள் தன்னாலே உங்களுக்கு வரும். அவசியம் கேளுங்கள், கேட்டு பயனடையுங்கள். ஆறுமுகமும் 12 கையும் வேலும் அலங்காரம் ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெந்நீரும் புனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்தாய் சுப்பிரமணியா. முருகா சரவணனே கார்த்திகேயா முக்கண்ணன் தன்மகனே உக்ரவேலா இருவருமே உனை பணிந்தோம் பழனிவேலா இது சமயம் அடியாரை ரட்சிப்பாயே. மயிலேறி விளையாடும் சுப்பிரமணியா வடிவேலா உன் பாதம் நம்பினேனே. உயிரிழந்து அபகீர்த்தியாகும் வேளை உன் செயலால் இது சமயம் உயிரை காத்தாய். தயவாக இனிமேலும் உயிரை காத்து சண்முகனே அடியார்தம் துயரம் தீர்ப்பாய். வைபோக மானமலை பழனிவேலா வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. வருந்துமடி யார் உயிரை காக்கும் தெய்வம் வையகத்தில் வேறொருவர் இல்லை என்று அணிந்து நான் உனை பணிந்தேன் சுப்பிரமணியா. ஆதரித்து பிராணபயம் தீரும் ஐயா. திரிந்தலைந்து அருமூன்று திங்களாக சிறையிறந்து தலை பூண்டு சின்னமானேன். பறந்து வரும் மயிலேறும் பழனிவேலா பண்பாக உயிர்காத்து ரட்சிப்பாயே. பெருவேங்கை புலி பிடித்த பசுவைப் போல பிதிர்கலங்கி மனம் தளர்ந்து புலம்பினோமே. இருவருமே உனை கூவ செவிகேளாதோ இது சமயம் தாமதமாயிருக்கலாமோ. குருவாகித் தந்தையாய் நீயேயாகில் குமரேசா பிராணபயம் தீரும் ஐயா. முருகேசா இது சமயம் பழனிவேலா முன்வந்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. பாம்பின் வாய் சிக்கியதோர் தேரை போல பதபதைத்து வாடுகிறோம் பாலர் நாங்கள். தேம்பியே புலம்புகிறோம் துயரமாகி. தென்னவனே உன் செவிக்கு கேட்கோதாதான். நாம் புவியில் உனை நம்பி மகிழ்ந்திருந்தேன். நாயனுக்கு அபாயம் வர நியாயமோதான். சாம்பசிவன் புத்திரனே பழனிவேலா, சமயமிது உயிர் காத்து ரட்சிப்பாயே. வலையில் பட்ட உயிரது போல் மயங்குகிறோமே. வடிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய். கொலைகளவு பாதகங்கள் பொய்களெல்லாம் கொடும்பழிகள் வஞ்சனைகள் பில்லி சூன்யம் எல்லாம் தொலையாத சிரிப்பிணி பொய் வல்வினைகளெல்லாம் துரத்துமையா மயிலேறும் சுப்பிரமணியா. மலையலுரை வாசவனே பழனிவேலா, வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. நாகமது கருடனைக் கண்டலைந்தார் போல நான் பயந்து அலைதுரும்பாய் அலைகிறேனே. தாகமது தீருமையா தபிக்கும் வேளை சண்முகனே இது சமயம் அடியேனுக்கு. மேகமது பயிர்க்குதவி செய்தார் போல வேலவனே பிராணபயம் தீரும் ஐயா. வேகமுடன் வரவேணும் பழனிவேலா, வினை தீர்த்து உருகாத்து ரட்சிப்பாயே. பூனை கையில் சிக்கியதோர் கிளியைப் போல புலம்புகிறோம் பிராணபயம் மிகவும் ஆவி. நான் அடிமை உனை நம்பி இருக்கும் வேளை நாயகனே பாராமுகமாயிருக்கலாமோ. மானீன்ற வள்ளியம்மை தெய்வ யானை மணவாளா சரவணனே கருணை செய்வாய். கானமயில் வாகனனே பழனிவேலா, கடவுளே உயிர்காத்து ரட்சிப்பாயே. தூண்டில் பட்ட உயிரது போல் துடிக்கின்றேனே சுப்பிரமணியா இது சமயம் அடியேனுக்கு. வேண்டுவரம் கொடுப்பதற்கு உன்னை அன்றி வேறொருவர் இல்லை என்று நம்பினேனே. மீண்டு வரும் வினையகற்றி துயரம் தீர்ப்பாய் வேலவனே சூரசம்ஹார வேளா. ஆண்டவனே உனை பணிந்தோம் பழனிவேலா, அடியார்கள் உயிர் காத்து ரட்சிப்பாயே.
நஞ்சுபட்டு விஷமேறி மயங்கினாற்போல் நடுநடுங்கி கிடுகிடுந்து பயந்து நாங்கள் தஞ்சமென்று உனைப் பணிந்தோம் தணிகை வாசா சற்குருவே பிராணபயம் தீருமையா. பஞ்சகனை சிறைபிடித்து தலையை வாங்கி பரிகரித்து உன்னிருதாள் பதமே தந்து வஞ்சனைகள் செய்யாமல் பழனிவேலா வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாயே. அத்திமுகனே முக்கண்ணனுக்கு இளைய வேளா அருமுகனே தணிகையிலே அமர்ந்த வாசா வித்தத்திற் பேசாத மூடன் நானும் வேலவனான் நின்னருளால் கவியைப் போல பத்துமே பதிகமாகப் பாடிச் சொன்னேன். என் மீது பிழைகள் மனம் பொறுத்தேயாழ்வாய். சத்தியமாய் உனைப் பணிந்தோம் எங்களையா சண்முகனே அடியாரை ரட்சிப்பாயே. ஆறுமுகசாமி விருத்தம். பாடியவர் Sakthi muthaiya. கேளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.